அடி தாங்கும் உள்ளம் இது இடி தாங்குமா?
வலிக்கத்தான் செய்யும் பெருசு.
என் மேல அப்படி என்ன கோவம்? ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
எப்படி பேசுவேன், எப்படி பேசுவேன்? 20 வருஷம் பகடா.
அப்படி என்னடா 20 வருஷத்து பகை?
20 வருஷம் ஆயிருச்சுல்ல, என்ன பகைன்னு மறந்துட்டு.
அவனுக்கு கை குடுறா. நீங்க எப்பவும் போல சந்தோஷமா இருக்கணும்டா. டேய் முத்தம் குடுறா.
டேய் மறுபடியும் செருப்பால் அடி வாங்க போறீங்க.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இன்று தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவில் சமூக நீதி என்று சொன்னால் அதற்கு மறுபெயர் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள்.
என்ன பீலிங் ஒரே பீலிங்.
சேலம் மாவட்டம் என்று சொன்னாலே இது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டை. இது
எப்பொழுதும் எங்கள் கட்சியின் கோட்டை.
அதுல என்ன விழுந்துருச்சே இப்ப பெரிய ஓட்டை.
நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நம் கட்சியை தொடங்கிய காரணம்
காசு பணம் மணி.
நம் கட்சியை தொடங்கிய காரணம்
வன்னிய மக்களை சாகடித்து, வன்னிய மக்களின் ரத்தத்தை உறிஞ்சி, வன்னிய சொத்துக்களை அபகரித்து, அந்த சொத்துக்களால் தன்னையும் தன் குடும்பத்தையும் பலப்படுத்தி கொண்ட ஒரு தலைவர்
இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
நான் கேட்கிறேன், உங்களுக்கு மத்திய அரசு அந்த கணக்கு எடுத்து இல்ல மத்திய அரசு செஞ்சாதான் நீங்க கொடுக்க முடியும்னா நீங்க மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதி பாருங்க. அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, அதெல்லாம் செய்யறது கிடையாது.
தேர்தலில் நின்னுங்க, தோத்துட்டீங்க. தோத்துட்டா யாரோட கூட்டணி சேர்ந்தீங்களோ அவன் டெல்லியில ஆட்சிக்கு வந்துட்டான். எங்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வேணும்னு கேட்டீங்களாங்க? அங்கதானே போய் கேட்கணும். தோத்த உடனே இங்க வரான் மறுபடியும் எங்க கிட்ட.
ஒரு வாரம் சாலை மறியல் அறிவிச்சார். இவங்க கிட்ட கேட்டு கேட்டு பார்த்தாரு, கொடுக்கல, இடஒதுக்கீடு கொடுக்கல, தனியா கொடுக்கல. நான் மணிமண்டபம் கட்டுவேன், ஆனா வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன். துப்பில்லாத ஆட்சி தான் இங்க நடந்து கொண்டிருக்கு. துப்பு கிடையாது இந்த ஆட்சி.
டேய் சொம்பு திருடி, திருட்டு நாயே, நீ பேசக்கூடாதுடா பஞ்சாயத்துல.
சமூக நீதிக்காகவும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் சிறுபான்மை மக்களுக்காகவும் உழைப்பேன் என்றுதான் நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை ஆரம்பித்தீர்கள். இடஒதுக்கீடு என்றால், சமூக நீதி என்றால் துளியும் அக்கறை இல்லாத கட்சி என்று இந்தியாவுக்கே தெரியும் பிஜேபியை. அவர்கள் நாங்கள் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கேட்டால் முற்படுத்தப்பட்டவர்களுக்கு 10% இடஒதுக்கீடு என்ற கட்சி. இது ராமதாசுக்கு தெரியாதா? அவருடைய மகன் டாக்டர் அன்புமணி ராமதாசுக்கு தெரியாதா?
நான் கேட்காத மாதிரி இருக்கல, அதே மாதிரி நீயும் கேட்டு கேட்காத மாதிரி.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல யார போய் கேளுங்க, பொதுவானவங்க கேளுங்க, பாட்டாளி மக்கள் கட்சியா? அதுதான்ப்பா சிறந்த கட்சி.
இத சொன்ன உங்களுக்கு மூஞ்சில காரி துப்புறான்னு தோணுது.
துப்பணும் போல இருக்கு.
வேணாங்கப்பா, விட்டுருங்க.
நல்ல கொள்கை வச்சிருக்கிறாங்க.
கூறு கட்டவெல்லாம் கொள்கையை பத்தி பேசுறாங்க. நாடே அமைச்சர் எடுத்து போச்சு.
ஏதோ நான் சும்மா குருட்டா பேசல.
நான் என்ன பொய்யா சொல்றேன்? நீ பொய்யே சொல்லல, எல்லாம் மெய்தான் சொல்றேன்.
தினம் ஐயாவுடைய அறிக்கை, தினம் போராட்டங்கள். இந்த மக்கள் முன்னேறக்கூடாது, இந்த மக்கள் படிக்காம கல்வி அறிவு இல்லாம மதுவுக்கு குடிக்கும் போதைக்கும் அடிமையாகி அப்படியே இருக்கணும்.
ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க? நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ.
இதுதான் சிறந்த கட்சி என்று யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க.
ரோட்ல துப்புற மாதிரி துப்பிட்டு போற.
அவனுக்குள்ள மனசுக்குள்ள அப்படியே அந்த வெறி, அந்த வெறி இன்னும் 10 மாதத்துல நான் பார்க்கணும்.
டேய், வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்த நீ ரொம்ப பேசுற.
சேலம் மாவட்டம் தமிழ்நாட்டில் முதன்மை மாவட்டம். இந்த தேர்தலில் நம்ம எல்லா இடத்துலயும் நம்ம வெற்றி பெறுவோம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
எவ்வளவு செய்திகள் மக்கள் கிட்ட நீங்க சொல்லலாம். என்ன அண்ணாமலை அப்படியே பாக்குறேன், அப்படியே பார்த்து நிக்கிறேன்.
யார சொல்றான்?
ஒன்னு தான் சேர்த்து சொல்றேன், உன் தொகுதியில வாங்கினிய ஓட்டு. 10 மாசம் தான் இருக்கு. 10 மாதத்துல களத்துல இறங்குங்க. அந்த அந்த வெறி வரணும், அப்படியே மனம் அப்படியே கோவம் வரணும். அப்படியே உள்ள கடிச்சு இறங்கு. வருமா? என்ன உன் மூஞ்ச பார்த்தா வர மாதிரி தெரியல எனக்கு.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஒரே ஒரு வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார்.
என்னையும் மதிச்சு 1 ரூபா 2 ரூபாலாம் கிடையாதுடா, 500 ரூபா கேட்ட பத்தியா பெருமையா இருக்கா?
ஆனா நான் சொல்றேன், தமிழ்நாடு வரலாற்றில் வன்னியர்களுக்கு துரோகம் செய்த நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள்.
அட ஏன்டா ஏன் கேள்விக்கு பிறந்த கேடு கட்ட பயல, உனக்கு தேவை 2 பிள்ளை தாண்டா, போடா போய் சாப்பிடா போடா.
கிராமத்துக்கு போங்க, போனாதான் அங்க போய் பார்ப்போம் பலம். ஏன்னா நம்ம இருக்கு, மக்கள் இருக்கிறாங்க, இளைஞர்கள் இருக்கிறாங்க, அவங்க அள்ளிட்டு வரலாம் கிராமத்துக்கு போனா.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
இப்படி எல்லாம் நமக்கு எவ்வளோ பலம் இருக்கிறது.
நாம ஒரு பருவ போராட்டத்தை சந்திக்க போறோம். அந்த பருவ போரை எதிர்கொள்றதுக்கு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தேவை 5 யானை பலம், 6 குதிரை பலம்,
7 தக்காளி பழம், 8 சப்போட்டா பழம், 9 கொய்யா பழம்.
நான் உனக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
சாரி மச்சான், ஏதோ வேகத்துல பேசிட்டேன்.
20 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாடு, வட தமிழ்நாடு எப்படி இருந்ததுன்னு தெரியல உங்களுக்கு எல்லாம். தினம் பிரச்சனை, தினம் கலவரம், தினம் அங்க பிரச்சனை, இங்க இருந்தது.
எப்படி இருப்பாங்க? நீ எல்லாம் ஊருக்குள்ள இருக்கும்போது அப்படியே நல்லா இருந்தாலும் நீ விட்டுருவியா?
ஐயா, ஒரு நபரால இன்னைக்கு வட தமிழ்நாட்டுல 30 ஆண்டு காலம் அமைதி நிலவி கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு நபர். வேற விதமா போ.
நாயே, இந்தியா விட்டு வெள்ளைக்காரனை விரட்டுறது முக்கியம் இல்லடா, உங்களை மாதிரி மாமூல் வாங்குற பசங்களை விரட்டினா தாண்டா இந்த நாடே உருப்படும்.
நான் எங்க நம்ம கட்சிக்காரன்ட்ட பேசி கீசி எங்கேயோ பண்ணிடாதீங்கடா, அமைதியா இருடா, பிரச்சனை வேணா வேணா வேணா. உங்களுக்கே தெரியும்.
ஏமா சார் நீ தான் பேசுறியா?
10 மாசம் தான் இருக்கு. 10 மாதத்துல களத்துல இறங்குங்க. அந்த அந்த வெறி வரணும்.
ஏன் போறேன் வரவன பூரா கடிக்க போறேன்றியா? வெறிநாய் நினைச்சு வேல பிடிச்சு கொண்டு போறாங்க மூதேவி.
கோவம் வரணும். உள்ள கடிச்சு இறங்கு. வருமா? என்ன உன் மூஞ்ச பார்த்தா வர மாதிரி தெரியல எனக்கு.
ஐயோ, இவர் மூஞ்ச பாத்தியா?
சோப்பு விளம்பரத்துல வர மாடல் மாதிரி இருக்கிறாருல, குரங்கு கச்ச கொய்யாக்கா மாதிரி ஒரு மூஞ்சி. இது நம்ம மூஞ்ச சொல்லுது.
இறங்குங்க, போங்க, பாத்துக்கலாம், ரெண்டுல ஒண்ணு பாத்துக்கலாம்.
யோ, நீ பாட்டுக்கு வாக்க வாரி விட்டுனுக்குற, அங்க போய் ஏமாடி வாங்குறது.
ஏன்னா தமிழ்நாட்டுல இனி வரும் காலத்துல கூட்டணி ஆட்சி தான், அதுல மாறுகிறது கிடையாது.
கட்சி மாறுவதால் என்னை கோழை என்றோ பச்சொந்தி என்றோ எண்ணி விடாதீர்கள். இருக்கின்ற கட்சியிலே இருக்கின்ற மேடையிலேயே இங்கிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவிலே எனக்கு ஒருவனுக்கு தான் இருக்கென்று கூறிக்கொண்டு இங்கிருந்து விடைபெறுகிறேன்.
எவ்வளவு படிச்சாலும் புரிய மாட்டேங்கிறா.
எதுக்கும் புக்கை கொஞ்சம் நேரா வச்சு படிச்சு பாருங்க, புரிஞ்சாலும் புரியும்.
அன்பார்ந்த பெரியோர்களே,
மைக்க மாத்தி பிடிச்சா எப்படா கேட்க எடுபட்ட பல.
சாரிண்ணே.
என் உயிரினும் மேலான
கூவுடா.
வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி முருகேசன், வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி முருகேசன்.
என் உயிரை விட மேலான, என் உயிரை விட மேலான.
அட சொட்ட தலையா, சொன்னதே திரும்ப திரும்ப சொல்றானே, என்ன வியாதி உனக்கு?
நம் கட்சிக்கு இந்த மாவட்டத்து மக்கள் கொடுத்த மரியாதை,
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
வீடியா
அவர் அளித்த வாக்குகள்
வேண்டாம் சார், thank you sir.
அடுத்து இந்த ராமதாஸ் என்ன செய்வானோ தெரியாது.
டேய், தெரியாதுன்னா விட்டுற, அப்புறம் ஏன்டா சொல்ற?
பாட்டாளி மக்கள் கட்சி நாளும் மக்களை பற்றியே நினைக்கிற, மக்களுக்காக பாடுபடுகின்ற கட்சி.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
பாட்டாளி மக்கள் கட்சி கொடுக்கும் என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். கட்டாயமா படிக்கணும் எல்லா பிள்ளைகளும்.
டேய், வண்டி ரொம்ப ஸ்பீடா ஓடுதுடா, நிப்பாட்டு. நீ சொல்ற பூரா நம்பி ஏமாறதுக்கு நான் அவனும் சொங்கியும் கிடையாது, உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது.
நாம் மளிகை கடைக்கு சென்று சரக்குகளை வாங்குகின்றோம். இப்பொழுது சரக்கு என்று சொன்னாலே அதற்கு புதிய புதிய பொருள்.
சரக்கு ஞாபகம் வந்துருச்சா? போ, சரக்கு சாஞ்சி போறதுக்கு நான் பாத்துக்கிறேன். போ பெருசே.
இந்த சரக்கை குடித்தால் உயிருக்கு கேடு, வீட்டுக்கும் கேடு, உயிருக்கு கேடு, வீட்டுக்கு கேடு, நாட்டுக்கு கேடு. ஏன் அதை விற்கிற?
அரை போது என்னால யாரை எழுப்பி விட்டது?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.